ஹலோ காய்ஸ், கிரைண்டரோட சவுண்ட் கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே. ஸோ நேற்று வந்து நம்ம இனிஷியேட் பண்ணி வச்ச ஒர்க்லேருந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு டைம் வந்து லெவன் ஃபிஃப்டீன் கிட்ட ஆகுது. ஆட்டோ ஃபுட்டு தூங்க வச்சுருக்கேன் திரும்பவும். காலையில் இன்றைக்கி ரொம்ப லேட்டு, எயிட் தேர்ட்டிக்கு தான் எழுந்திரிச்சேன். ரொம்ப நாள் ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் எயிட் தேர்ட்டிக்கு எழுந்திரிக்கிறேன். ரீசன் வந்து குட்டு குட்டு வந்து இன்றைக்கி வந்து ஏதோ புண்ணியம் தூங்கிட்டாங்க. ஏன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் அவங்க கண்டிப்பாக ஏஞ்சிருவாங்க. எப்போவுமே வந்து five thirty to six thirty வந்து அவங்க வேக்கப் டைம். அவங்க ஏஞ்சிறதுனால என்னாலையும் அதுக்கு மேலே தூங்க முடியாது. வினோவால் ஒன்றும் இருக்காது. ஏன்னா அவங்க நான் தூங்கிட்டாலே என்னை எழுப்பவே மாட்டாங்க. நானே எப்போ எந்திரிக்கிறேனோ அப்போ தான். அவங்க இது வரைக்கும் என் தூக்கத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி அந்த மாதிரிலாம் இல்லை. ஏதாச்சும் டீ போட்டு ஏதாவது வாங்கிட்டு வந்தால் வேணா கூப்பிடுவாங்களே தவிர அசந்து தூங்கிட்டோன்னா எனக்காக சாப்பாடு செய்ய அந்த மாதிரிலாம் எதுவுமே எழுப்ப மாட்டாங்க. அப்படி இருந்தும் என்னால் தூங்க முடியல, என்ன பண்ணுறது? ஸோ அதனால இன்னைக்கு எயிட் தேர்ட்டி வரைக்கும் அவங்க தூங்கினதுனால நானும் தூங்கிட்டேன். வினோ வந்து காலையில் எனக்கு கொஞ்சம் ஜிங்கில் கிடந்த டிஷ்ஷெல்லாம் வாஷ் பண்ணி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து டீ போட்டு எழுப்புனாங்க. சூப்பர் டீயோட இன்னைக்கு எந்திரிச்சா ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எந்திரிச்சு டீ குடிச்சிட்டு அப்புறம் எந்திரிச்சு டிஃபன் பண்ணேன். எனக்கு வந்து பசங்களுக்கும் வினோக்கும் ரவா உப்புமா பண்ணி கொடுத்துட்டு எனக்கு வந்து நேற்று வச்ச குருமா கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, சப்பாத்தி குருமா. ஸோ அதை போட்டு நான் வந்து கோதுமை தோசை ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவு அரைச்சிட்டே தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அங்கே வந்து அரிசி ஓடிட்டுருக்கு, இங்கே வந்து உளுந்து கழுவிட்டுருக்கேன் நான். உளுந்து வந்து கருப்பு உளுந்து. ஸோ வீட்டு உளுந்துங்கிறனால கழுவிட்டு தான் வந்து அதை அரைக்கணும் இல்லையா? அதனால் பசங்களை வச்சுக்கிட்டு காலையில் ட்ரை பண்ணேன், பட் கழுவுறதுக்கு முடியல. வினோக்கு வந்து கொஞ்சம் கார் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால் கையில் பசங்களை வச்சுக்கிட்டே தான், குட்டுவை கையில் வச்சுக்கிட்டே தான் உப்புமா பண்ணது, தோசை ஊற்றுனது எல்லாமே. அதனால் வீடியோவுமே எதுவுமே எடுக்க முடியல. ஸோ இப்போ வந்து அவங்க கடையில் கொஞ்சம் ஒர்க்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு கடையில் தான் வேலை, சைட் ஒர்க் கிடையாது. ஸோ அந்த கேப்பில் எப்படியும் இன்னைக்கு கொஞ்சம் ஏர்லியராக வந்துடுவாங்க. நம்ம இந்த மாவு மட்டும் அரைச்சி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் காலைல சாப்பிட்ட சாப்பிட்ட பாத்திரம் கிடக்கு, தென் வீடு க்ளீன் பண்ணணும், இதெல்லாமே இருக்குது. மதியத்துக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு பிளான் இல்லை. சிக்கன் ஆர் மட்டன் பண்ணிவிட்டு ஒயிட் புலாவ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் வினோ கிட்ட. அவங்க வந்து கொஞ்சம் வெளில போகிற வேலை இருக்குது, அதாவது நாங்களும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் வரும்போது வாங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்து வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்புறோமா இல்லை வெளில போய் சாப்பிட்றோமான்னு தெரியல. அது வந்து வினோ வர டைமிங் பொறுத்தது, பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்தது. ஸோ அன்னன்னைக்கு எப்படிங்கிறத பசங்களை பொறுத்து அப்படி நாங்கள் டிசைட் பண்ணிப்போம்.
அதுக்குள்ளே இந்த க்ளீனிங் ஒர்க்கு இதெல்லாம் எப்படி இருந்தாலும் வெளில போகிறதா இருந்தாலும் இதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தானே போகணும். ஏன்னா திரும்பி வரதுக்கு எப்போது டைம் ஆகும் என்ன இது தெரியலல்ல. ஸோ அதை முடிச்சுட்டு தான் போகணும். இப்போதைக்கு வந்து இந்த அப்டேட் தான். நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு நியூ அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சேன். ஹேர் கட் பண்ணேன் காலையில், பசங்களை வச்சுக்கிட்டே தான் பண்ணேன். அவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. நானே செல்ஃபாக தான் பண்ணிக்கிட்டேன் இதுக்கு முன்னாடியும். ஸோ இப்போ வந்து லேயர் மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வீட்டில் இருக்கும்போது லென் லென்த்தாக இருக்கும் ஹேரு. எனக்கு சிஸ்டருக்கு எல்லாருக்குமே ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஹேர் வந்து கட் பண்ணவே விட மாட்டாங்க. மேரேஜ் வரைக்கும் நான் ஹேர் கட் வந்து பண்ணதே கிடையாது. எஸ், நான் ஹேர் கட் பண்ணதே கிடையாது, பண்ணவே விட மாட்டாங்க என்ன. எனக்கு அடியில் கட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, அதவே விட மாட்டாங்க. நீ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புவையும் தங்கச்சியும் விட மாட்டாங்க. ஸோ அவளுமே இப்போ போய் லேயர் கட் பண்ணிட்டு வந்துட்டா. நான் பண்ணதுக்கப்புறம் நான் ஃப்ரண்ட் மட்டும் கட் பண்ணியிருந்தேன், அவள் வெளில போய் கட் பண்ணா. ரெண்டு பேருக்குமே தெரியல பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம். இந்த வாட்டி நான் வீட்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் ஹேர் கட் பண்ணேன். யூடியூப் பார்த்து பண்ணேன். ஓகே, லேயர் லேயராக வந்திருக்கு, இது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் அந்த குளிச்சுட்டு ஹேர் கட்டும் பண்ணிவிட்டு போனிடெயில் போட்டுட்டு நான் இப்போ ஒரு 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 என்ன சொல்கிறது ஹாஃப் அன் ஹாஃப் கிளம்பிட்டேன். இப்போ பசங்க ஏஞ்சிட்டாங்கன்னா அவங்களும் குளிக்க வச்சுட்டு அவங்களும் கிளம்பணும். சப்போஸ் வெளில போகிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? ஸோ அதனால கொஞ்சம் ப்ரீ ஒர்க் மாதிரி இதை நான் பார்த்து வச்சுக்கிட்டேன். ஹலோ, நான் வந்து வீட்டில் இந்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சாச்சு. அவசர அவசரம்னு வேலையை முடிச்சதுனால என்னால் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. ஸோ வந்து அடு அப்பா வந்துட்டு வெளில கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அங்கே தான் நம்ம இப்போ கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு எனக்கு தெரியாது, போகிறப்ப பார்க்கலாம்.
இப்போது அம்மாவும் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அம்மா பார்த்த உடனே குட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டான். அடு வந்து நான் அம்மாச்சிக்கிட்ட போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் சீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடங்கன்னு பார்த்தோன்னா தாராசுரம். எஸ், நம்ம வந்து கும்பகோணத்தில் இருக்கிற தாராசுரம் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்க் மாதிரி இருக்கும் இந்த லான் ஏரியா. ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அவங்க அப்பா இங்கே பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நீங்களும் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தாராசுரம் வந்திருக்கோம். இங்கே வந்து அடுக்குட்டி விளையாட வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இங்கேயே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இன்னொரு இடம் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இன்கேஸ் டைம் இருந்துச்சுன்னா அங்கேயும் போகலாம்.
இந்த அவுட்ரு லான் ஏரியா பார்த்திங்கன்னா நல்ல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒன்ஸ் வந்திருக்கேன். ஆனால் வந்து இவ்வளோ மெயின்டெனன்ஸ் இப் அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்பயும் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய ஏரியா. ஸோ இதோட பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து கோவில் இல்லை. நான் அதை ஃபர்தர் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தோம் அப்படின்னா அடுக்கு வந்து பைக் எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க இங்கே வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு.
இங்கே பார்த்தோன்னே அவங்க பார்க்குன்னு நினச்சோன்னே சர்க்கஸ் ஊஞ்சல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்க் பார்க்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் இங்கே பார்த்தோன்னே அவங்களுக்கு அது மறந்து போச்சு. ஏன்னா இங்கே அவங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சா, அங்கே அவங்க பாட்டுக்கு இறங்கி பைக்லாம் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வீடியோஸ்லாம் அப்படியே கேப்சர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வரைக்கும் நம்ம பெரிய கோயில் பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்திருப்போம். தஞ்சை பெரிய கோயில் பற்றின பிரம்மாண்டம், அதோட வரலாறு, ராஜராஜ சோழன், இந்த மாதிரி எவ்வளவோ புக்ஸில் படிச்சிருப்போம், நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். ஆனால் தாராசுரம் பற்றி எத்தனை பேர் சர்ச் பண்ணி பார்த்துருக்கீங்கன்ட்டு தெரியல. இதில் வந்து இந்த சிற்பக்கலை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கான அர்த்தமே இந்த கோயில் தான் சொல்லலாம். அவ்வளோ சிற்பங்கள் கொட்டி கடந்துச்சு. ரெண்டு கண்ணு பார்க்க பத்தலன்னு தான் சொல்லணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸில் கவர் பண்ண பார்த்துருக்கேன். பட் அதை வந்து நம்ம வீடியோலேயே வந்து சேர்க்கறதுக்கு என்னால் முடியல. அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு செப்பரேட் வீடியோவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து நாங்கள் குட்டு அடு வச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தோம். அடு சைக்கிள் ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு, பைக் ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு அவங்களால ஓட்டவே முடியல. அந்த லானில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சுக்கிட்டு தள்ளிட்டு இருந்தாங்க.
நட வண்டி வந்திருக்கலாமே. அச்சச்சோ.
ஸோ அதையும் பார்த்துட்டு நாங்கள் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அடு குட்டு மட்டும் நாங்கள் கையில் கூப்பிட்டுட்டு அவங்க அப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோவிலுக்குள்ளே போனோம். அம்மா கூட மட்டும்தான் நான் போனேன். அம்மா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கூட கோவிலுக்கு போகும்போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிற ஸ்டாச்சூஸ், நிறைய திங்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து தான் எனக்கு வந்து ஆர்கியாலஜி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. சின்ன பிள்ளையிலேருந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே ஆர்கியாலஜி தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் வந்து எங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், அப்புறம் நிறைய ப்ராப்ளம்னால அதை என்னால் பண்ண முடியல. ஸோ ஏதோ ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் ஆர்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ இப்போது வந்து அம்மாவும் நானும் தான் இங்கே எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக போகிறோம். அது கொஞ்சம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் எனக்கு இருந்துச்சு உண்மையிலேயே. அவங்களும் ரொம்ப என்னோட நின்றுட்டு இங்கே பாரு அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாச்சூஸுமே நான் முடிஞ்ச அளவுக்கு எடுத்தேன். அவ்வளோலாம் எடுக்கணும்னா ஒரு நாள் பத்தாது இந்த கோவிலில். ஸோ எடுத்துமே கூட எனக்கு ஒரு முக்கியமான ஸ்டாச்சு வந்து மிஸ் ஆயிடுச்சு. நம்ம புக்ஸில் எல்லாமே படிச்சிருக்கோம், தாராசுரம் அப்படின்னாலே அந்த ஸ்டாச்சு தான் இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. யாருக்காச்சும் ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து தேடுறதுக்காக நான் வினோவை போய் கூட்டிகிட்டு வந்து எனக்கு அந்த ஸ்டாச்சு கண்டுபிடிச்சி கொடு, நான் கோவில் ஃபுல்லாக தேடிட்டேன் காணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அதோட வீடியோவும் நான் தாராசுரம் வீடியோலேயே சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் அந்த ஸ்டாச்சு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நானும் அடுவும் வினோ மட்டும் உள்ளே வந்திருந்தோம். ஸோ நாங்கள் மூணு பேரும் கொஞ்சம் ரீல்ஸ்லாம் பண்ணுறதுக்கு கிளிப்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம், கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இங்கே தாராசுரம் பார்த்ததுக்கு அப்புறமா நாங்கள் இன்னொரு பிளேஸ்க்கு போகிறதா சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது இந்த பிளேஸ் தான். ஒரு ப்ளே ஏரியா, கும்பகோணம்ல இருக்கிற மெயின்லேயே தான் இந்த இருக்குது. இதோட பர்ஃபெக்ட் அட்ரஸ் எக்ஸாக்ட்லி லொக்கேஷனோட நான் வந்து ஒரு ஃபுல் வீடியோவே போட்டிருக்கேன். அடுவோட செகண்ட் பர்த்டேக்கு தான் அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அப்போ குட்டு வந்து என்னை என்னோட வயிற்றுக்குள்ளே இருந்தாங்க. இப்போ அவங்களும் வந்து விளையாடுறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் சேனலில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் வந்து லிங்க் ஷேர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். குட்டுவுமே செம்மையாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் ஜாலியாக இருந்துச்சு. அடுக்கு சொல்லவே தேவையில்ல. ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பி எங்கே போனோம்னா மகாமகம் ஒரு சைட் வியூ பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு டீ குடித்தோம். அடுக்கு ரொம்ப ஜாலி. இன்றைக்கி வந்து அவங்களோட டே அப்படிங்கிற மாதிரி போச்சு. இந்த ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கும்பகோணம்ல இருக்கிறவங்களுக்கு ஜஸ்ட்டு ஈவினிங் கிளம்பி வந்தாங்கன்னா பொழுது போகிறதே தெரியாது. ஸோ வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் நிறையா இருந்துச்சு. எனக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அட்டு குட்டு விளையாண்டதில் ரொம்ப டயர்டாகி அப்படியே தூங்கிட்டாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு Addu's Album சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். See you.